தமிழ்நாட்டில் தொழில் நகரமான கோவை, திருப்பூர், சேலம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் பணியாற்ற ஆட்கள் தேவை. நல்ல சம்பளத்தில் வேலை, தங்குமிடம் இலவசம், மெஸ் வசதி உண்டு. ஆண் பெண் இருபாலரும் வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் மற்றும் ஆட்கள் தேவை. திருப்பூரில் உள்ள டையிங் யூனிட்டிற்கு ஆட்கள் தேவை. Data entry operator, marketing, shift supervisor, assistant supervisor, lab assistant, boiler operator. தங்குமிடம் இலவசம், உணவு வசதி செய்து தரப்படும். வார விடுமுறையுடன் நல்ல சம்பளம் திறமைக்கேற்ற வழங்கப்படும். இஎஸ்ஐ, பிஎஃப் வசதி உண்டு.
திருப்பூர் மற்றும் சேலத்தில் உள்ள பிரபல ஜவுளி நிறுவனத்தில் கீழ்கண்ட பணிகளுக்கு ஆட்கள் தேவை. சூப்பர்வைசர், சேல்ஸ், பெண்கள் மட்டும். டைலரிங் இன்சார்ஜ். தங்கும் இடம் இலவசம், உணவு வசதி உண்டு. நல்ல சம்பளம் திறமைக்கேற்ற அனுபவம் சார்ந்து வழங்கப்படும். திருப்பூரில் உள்ள கார்மெண்ட்ஸ் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை. படித்த அல்லது படிக்காத, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தோல்வி அடைந்தவர்களுக்கும் அனுபவமுள்ள டிப்ளோமா, எனி டிகிரி படித்த ஆட்கள் தேவை. Data entry, quality control supervisor, knitting operator, helpers. தங்குமிடம் உண்டு, உணவு வசதியுடன், வார விடுமுறையுடன் நல்ல சம்பளம் திறமைக்கேற்ற வழங்கப்படும். 12 மணி நேர வேலை. திருப்பூர், சேலம் மற்றும் கோவையில் உள்ள டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களுக்கு படித்த மற்றும் படிக்காத அனுபவமுள்ள சேல்ஸ் வேலைகளுக்கு பெண்கள் மட்டும் தேவை. தங்குமிடம் இலவசம், உணவு உண்டு, நல்ல சம்பளம் வழங்கப்படும். தொடர்புக்கு Srinivasa Placement Service, RBS complex, இரண்டாவது மாடி, குப்புசாமிபுரம் முதல் தெரு, தாராபுரம் ரோடு, சிங்கப்பூர் ஜுவல்லரி எதிரில், திருப்பூர் 4. அழைப்புக்கு 9943744333, 9943244333, 9943844333, 9943944333. தேவையான ஆவணங்கள்: படித்த அனுபவ சான்று, ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை.